தஞ்சாவூர் விழா கோலம் உலகம்பத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு ஒரே நாளில் ஒரே இடத்தில் தஞ்சாவூர் அரண்மனை கோட்டை நான்கு ராஜ வீதிகளில் ஒரே நாளில் இருபத்தி ஐந்து கருட சேவை சேவை சாதிக்கிறார். காண கண்கோடி வேண்டும். இருபத்தி ஐந்து கருட சேவை ஒரே நாளில் ஒரே இடத்தில். எம்பெருமான் கிருபா கடாட்சம். இன்றைய தினம் லட்சக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்வார்கள். கோட்டை நான்கு ராஜ வீதிகளில் பல இடங்களில் அன்னதானம், நீர்மோர் வழங்குதல், குளிர்பானம் வழங்குதல், குடிதண்ணீர் வழங்குதல், விசிறி வழங்குதல், இது போன்று பரிசு பொருட்கள் நிறைய பொதுமக்களுக்காக வழங்கி வருகிறார்கள். இந்த இருபத்தி ஐந்து கருட சேவையில் தஞ்சாவூரிலிருந்து சௌராஷ்டிர சமூகத்தில் உள்ள இரண்டு கோயில்களிலிருந்தும் இன்றைய தினம் கருட சேவை சேவை சாதிக்கிறார் பெருமான். நாளை துவாதச வெண்ணத்தாளி பதினைந்து துவாதச வெண்ணத்தாளி நாளை புறப்படும். எம்பெருமான் பின்னாடி சௌராஷ்டிர சமூக பாகவதர்கள்.
எம்பெருமான் சௌராஷ்டிர திரு ஸ்ரீ பிரசன்னேச பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் கருட சேவை அற்புத அலங்காரம். இம்முறை தஞ்சாவூர் வந்து தரிசிக்க இயலாதவர்கள் அடுத்த வருடம் அவசியம் வந்து எம்பெருமானை தரிசிக்கும்படி அன்போடு வேண்டுகிறோம்.